இந்த கிரேவி சாதத்துக்கு மட்டும் கிடையாது, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். ஒரு பெரிய தக்காளியாக நாலு தக்காளி எடுத்திருக்கேன், கட் பண்ணி சேர்த்துக்குங்க. பெரிய துண்டு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தலாம். குட்டி குட்டியாக ஒரு நாலு பட்டை, ரெண்டு கிராம்பு. நான் வந்து இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் சேர்த்து ஃபர்ஸ்ட் நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட், தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்தலாம். ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு சிட்டிக்கு அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சோம்பு தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, எனக்கே கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருக்கு, நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பார்க்கலாம். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நான் வந்து ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு ஒரு முட்டையா உடைச்சு இப்படி ரவுண்டா சேர்த்துன்னு வந்துருங்க. கொஞ்சமா பெப்பர் சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாமா? ஒரு மூணு நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம திருப்பிடலாம். ஒரு ஒரு முட்டையா எடுத்து திருப்பி விட்டுருங்க. இப்போ ரெண்டு பக்கமும் முட்டை நல்லா வெந்திருக்கு. பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, உடச்சி ஊத்தின முட்டை கிரேவி ரெடி.